ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு குரு செவ்வாயோடைய இணைவு, guru mangala yogam என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது. இது வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலேயே அமைஞ்சிருக்கு. ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மற்றும் உங்களோட ராசிக்கு அஞ்சாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான குரு பகவானுடைய இணைவு எப்படி இருக்க போகுது, இந்த இணைவு இணையக்கூடிய நாள் எப்பொழுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி. வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானோட இணைவார். மற்ற நாள் பார்வைகள் இருக்கும். ஆனால் இந்த தடவை கிரக சேர்க்கைகளாக இருக்கு. அப்ப என்ன பலன்கள் கொடுக்க போகுது சிம்ம ராசியை பொறுத்தவரையும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. இங்கு சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் எந்த கிரகமும் ஆட்சியும் இல்லை, எந்த கிரகமும் நீசமும் இல்லை. அப்படின்னா எப்பொழுதுமே நடுநிலையா இருக்கக்கூடிய நபர்கள். எந்த ஒரு கிரகம் நீச பெறாத வீடு எப்பொழுதுமே நடுநிலையாக இருக்குமா? அப்ப சிம்மம் பொறுத்தவரையும் நிர்வாகத்திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன குழந்தையில இருக்கட்டும் அவங்களுடைய பேச்சு ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும். இந்த மாதிரி யாருமே பேச முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒரு விஷயத்துலயுமே வேலைப்பாடுகள் சின்ன வயதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மா இந்த மாதிரி நடக்கணும், இந்த மாதிரி பேசணும், எங்களுடைய தாத்தா இப்படிதான் இருந்தார், எங்களுடைய அப்பா இப்படிதான் இருந்தார், இந்த பொண்ணுக்கும் அதே மாதிரி நிர்வாகத்திறன், பையனுக்கும் அதே மாதிரி நிர்வாகத்திறன். அது கடைசி குழந்தையா பிறந்திருந்தாலுமே மற்றவங்க மூத்தவங்களை விட இந்த ராசியில பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி பல வித யோகங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இதெல்லாமே பிறந்த போதே அந்த ரத்தத்துல ஊறினக்கூடிய குணம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த நிர்வாகத்திறன். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய ஆசைகள், எந்த ஒரு விஷயத்தையும் கடுமையா போராடக்கூடிய நபர்கள். இந்த விட்டு கொடுக்கறது, எனக்கு இது தெரியாது, தெரியும் போது பழகிக்கிறேன் அப்படிங்கறது விட்டு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கிட்ட கிடையவே கிடையாது. நான் எப்படி எனக்கு இது தெரியாம போச்சு அப்படின்னு கடுமையா போராடி ஒரு விஷயத்த சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கக்கூடிய நபர்கள். நிர்வாகத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவு ஒரு பெரிய போஸ்டிங்ல இருக்கிறதுக்கு எப்பவுமே விருப்பப்படுவாங்க. கம்மியா படிச்சிருந்தாலுமே ஒரு நல்ல வந்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்கக்கூடிய யோகத்தை சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. உங்க எல்லோருக்குமே தெரிஞ்சதுதான், அரசியல்ல முதல் தர யோகமான லக்னம் உங்க ராசி தான், உங்க லக்னம் தான். இதுல வந்துட்டாவே பேசிக்கான குவாலிஃபிகேஷன் இருக்குதா அரசியல் அரசாங்கத்துக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரம் கெரி கேது பகவானுடைய நட்சத்திரம், அடுத்தது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், சூரிய பகவானுடைய நட்சத்திரம், மூணு நட்சத்திரமே இந்த வீட்டுல அமைஞ்சிருக்கக்கூடிய ராசி. இந்த ராசியை பொறுத்தவரையும் ஏழரை சனிக்கு இணையான மன அழுத்தங்கள் இப்ப இருக்கு.
எப்படி கடகத்துக்கு இணையா, ஏன்னா சனீஸ்வர பகவான் ஏழாம் பார்வையாக உங்க ராசியை பாக்குறாரு. எது செஞ்சாலும் தப்பா பேசுது, குறை கண்டுபிடிச்சு உலகம் பேசுது அப்படின்னா நான் இருந்த இடத்த விட்டு ஒரு படி கீழே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்கும். எப்பவுமே அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய guru பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாரோ நீங்க உங்க உங்க மேல வச்சிருந்த மதிப்பு மரியாதை எல்லாமே பிற இடத்துல பறிக்கப்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பறிக்கப்பட்டிருக்கும். இந்த விஷயத்தை நான் பண்ணவே இல்லை, இருந்தாலுமே நான் வந்து தண்டனை அனுபவிச்சுட்டே இருக்கேன், நான் யாரு என்ன சொன்னாலுமே நம்ப மாட்டேங்கிறாங்க, என்னுடைய வாழ்க்கை தரம் ரொம்பவே கீழே உயர்ந்துருச்சு, உயரக்கூடிய சுச்சுவேஷன்ல இருந்து கீழே தாழ்ந்து வருது அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா guru பகவான் மற்றும் சனி பகவான். சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழுல இருந்து ஏழுல இருந்து அஷ்டமாதிபதியான guru பகவானை பாத்துறப்ப உங்க மேல பிற வச்சிருந்த நம்பிக்கை எல்லாமே குறைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக குறைஞ்சிருக்கு. அதே போல இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து பணம் இருக்கும்போது எல்லாருக்கும் உதவி செஞ்சு எல்லாருக்கும் தொழில் அமைச்சு கொடுத்து தான் பெற்ற வருமானம் எப்படிங்கிறத நிறைய ராசி சொல்லுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வெளியே சொல்லவே சொல்லாது, வெளிப்படையாகவும் சொல்லாது. ஆனா சிம்மத்தை பொறுத்தவரையும் எனக்கு இப்படிதான் பணம் வருது, நீங்களும் முயற்சி பண்ணுங்க, நீங்க இப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு தான் ஜெயிச்ச வழிய தன்னுடைய குடும்ப நபர்கள்கிட்டையும் சொல்லி கொடுத்து அதே மாதிரி மேடை ஏத்தி தூக்கிட்டு வந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தூக்கிட்டு வந்திருப்பாங்க. இது வந்து குடும்ப நபர்களுக்கு மட்டுமே பொருந்தாது. அதுவே வந்து நண்பர்களா இருக்கட்டும், சிம்ம ராசியை பொறுத்தவரையும் எனக்கு இந்த மாதிரி வந்துச்சு பணம், இந்த தொழில இவ்வளவு லாபம் இருக்கு, நீங்களே பண்ணுங்க, நீங்களும் பண்ணுங்க, நானும் வந்து பாத்தீங்கன்னா பண்றேன் அப்படின்னு தொழில் போட்டிகள் அதை வந்து சொல்லிக் கொடுத்த நபர்களே பிற்காலத்துல வந்து தொழில் போட்டியாக மாறுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் போட்டியாக மாறி உங்களுக்கே பிரச்சனைகள் விளைவிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே என்கிட்ட தொழில் கத்துக்கிட்டவன் இன்னைக்கு வந்து என்னை மிரட்டுறாங்க, அவங்களுக்கு பயந்துட்டு நான் ஓடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப முழுசா வந்து அதான் போயிட்டு இருக்கு. அதே போல குடும்ப பிரச்சனை தலை விரிச்சு ஆடுற அளவுக்கு மன அழுத்தத்தை கொடுக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்குது. எப்பவுமே சனீஸ்வர பகவான் சந்திரனை பார்த்தா நிச்சயமா எப்படி அஷ்டம சனி காலம் வருதோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கடுமையான பிரச்சனைகளும் மன வலிகளும் கொடுத்துட்டே இருக்கும். அந்த மன வலிகளுக்கு எல்லாமே முழுமையான காரணம் இந்த சொந்தக்காரங்களா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்கள அவாய்டும் பண்ண முடியல, இருந்தாலும் ஏத்துக்கவே முடியல, அவங்களால எனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை, இருந்தாலும் வ என்னைக்காவது ஒரு நாள் வந்து ஒரு அவமானத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க பிரச்சனைகள் கூட சந்திச்சிருக்கீங்க. இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது? guru பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு போறது ஒரு யோகம். எப்பொழுதுமே ஒன்பது பத்து சேர்க்கை தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஒன்பதாம் அதிபதி பத்துக்கு வர்றதுனால என்ன ஒரு நல்ல நிலை இருக்குதோ அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் ஸ்தானம் பலம் பெறுது. அப்ப தொழில் ஸ்தானம் பலம் பெற்றால் இத்தனை நாளா வந்து அந்த தொழிலுக்காக யார் யார்கிட்ட கை கட்டி நின்னீங்களோ, இல்ல சொல்லி தொழில் வந்து சரியா நடக்காம மூடிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் போயிட்டு இருக்குதோ, அதே போல அந்த தொழிலை சரியா நடத்த முடியாம எங்க அப்பாவோடைய உதவியை நாடலான் இருக்கேன், எங்க அப்பாவே நிறைய என்னை அவமானப்படுத்தியிருக்காரு, இருந்தாலுமே எங்க அப்பாவோடைய உதவியை நாடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே, அதாவது நலிவடைஞ்சு போயிட்டு இருக்கக்கூடிய தொழிலை நேர்த்தி பண்ணுவதற்கு உண்டான நல்ல நேரமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கோச்சாரம் இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா guru mangala yogam அப்படின்னு சொல்லக்கூடிய சொத்து சம்பந்தப்பட்ட யோகத்தை இது அதிகமா குறிக்குது. அப்ப அந்த தொழில்னால வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து சொத்து பிரச்சனைகள் இருக்குது. இனி படிப்படியாக இந்த சொத்து எல்லாமே குறையுமா, சொத்து பிரச்சனைகள் எல்லாமே குறையுமா? ஏன்னா அஞ்சாம் பார்வையாக குருவோடு சேர்ந்து செவ்வாய் உங்களோட ராசிக்கு ரெண்டாம் பாவகத்தை பாக்குறப்ப நிறைய வருமானம் வருது தொழில்ல, இருந்தாலும் எங்களால ஒரு வீடு வாங்க முடியல, அந்த தொழில் லாஸ். கடந்த காலம் எல்லாமே சொல்லவே முடியாத அளவுக்கு சனீஸ்வர பகவான் ஆறாம் இடத்துல இருந்தார். கடன், ஏகப்பட்ட கடன், அடிக்க முடியாத அளவுக்கு கடனை கொடுத்துருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது நினைச்சுமே பார்த்துருக்க முடியாது. எனக்கு தெரியும் கொஞ்சம் கடன் வரும்னு, ஆனா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கடன் பிரச்சனைகள் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த கடன்னால வந்து பாத்தீங்கன்னா என்னோட தொழில் வந்து ரொம்ப வந்து நலிவடைஞ்சிருச்சு. இன்னைக்கு தொழிலுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கிடைக்குது, தொழில் ஓரளவுக்கு நல்ல சூழ்நிலைகள் வந்துட்டு இருந்தது. என்னால வாடகை வீட்டுல இருக்கவே முடியல, ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடை வித்துட்டு தான் நாங்க வந்து இந்த வாடகை வீட்டுல இருக்கோம். இனி எங்களுக்குன்னு வந்து ஒரு இடம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இடம் வீடு சம்பந்தப்பட்ட மனை யோகத்துக்கு அங்கே கேது பகவான் இருக்கிறப்ப லோன் போட்டு வாங்குவதற்குண்டான ஒரு நல்ல நேரத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல சிம்மத்தை பொறுத்தவரையும் கௌரவம் ரொம்ப பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீ பணம் காசு எனக்கு திருப்பி கொடு, திருப்பி கொடுக்க வேண்டாம், ஆனா என்னுடைய கௌரவம் துளியும் குறைஞ்சா அந்த இடத்துல படி மிதிக்கவே மாட்டாங்க. எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு கௌரவம் குறையுதோ, அது ஆயிரம் ரூபா கொடுத்தாலும் சரி, லட்ச ரூபா கொடுத்தாலும் சரி, கோடி ரூபா கொடுத்தாலும் சரி, உன்னுடைய பணம் உங்களுடைய வச்சுக்கோ, எனக்கு அது தேவையே இல்லை அப்படின்னு எப்பொழுதுமே அந்த கௌரவத்திற்காக வாழக்கூடிய நபர்கள். இப்போ இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா அந்த கௌரவம் சார்ந்த பிரச்சனைகள் என்னுடைய வீட்டுல வந்து நான் சொல்ற பேச்சு கூட யாருமே கேட்க முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு வந்து நான் அப்படி குடும்பத்தை நடத்திட்டு இருந்தேன், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தலைகீழா போயிருச்சு அப்படின்னு நினைச்சு கௌரவத்தை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு எப்பவுமே சிம்மத்தை பொறுத்தவரை ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கும், பேசும் பழகும். அந்த ஒரு பிரச்சனை சிம்மத்துக்கு வந்து யாராவது ஒரு கெடுதல் நினைச்சிட்டாங்க, அது தெரிஞ்சு போச்சுன்னா என்னைக்குமே அந்த பழைய மாதிரி அது ஒட்டுதல் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வராது. அதனால நிறைய பிரச்சனைகளும் போயிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய சொல்லுக்கு உங்களுடைய வாக்குக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். இத்தனை நாளா சந்தோஷத்தை ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து சந்தோஷமா அனுபவிக்க முடியாம ஒரு சந்தோஷம் வந்தா ரெண்டு துக்கம் வர மாதிரி ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய காலமாக இந்த guru mangala yogam இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். அதே போல guru பகவான் உங்களோட ராசிக்கு அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய guru guru பகவானும் சரி, அதே போல ஒன்பதாம் அதிபதி சொல்லக்கூடிய கிரகங்களும் சரி, அப்ப ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு நல்ல பாவகத்துல அமைஞ்சிருக்கனால நம்ம நான் பெரிய வேலை, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன். இனி வரக்கூடிய காலங்கள் இதுல கண்டிப்பாக சக்சஸ் கிடைக்குமா, நான் ஏறக்குறைய நல்லா வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கேன், கிட்டத்தட்ட பக்கத்துல வர மாதிரி இருக்கு, ஃபெயிலியர் ஆயிருது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் சக்சஸை கொடுக்கும். அதே போல காதல் திருமணம், நான் ரொம்ப வருஷமா காதலிச்சுட்டு இருக்கேன், எங்களுடைய வீட்டுக்கு தெரியும் தெரிய வராது, அளவா தெரிய வரும், ஏதோ ஒரு சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த கோச்சார காலம் உங்களுக்கு பெற்றோர் சம்மதத்தோட இந்த நேரம் வீட்டுல சொன்னா காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிறைய விஷயங்கள் செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, செஞ்ச செயலுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம கடுமையான மன அழுத்தத்துல இருக்கீங்க. ரெண்டு மணி நேரம் செய்யக்கூடிய வேலையை நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் செய்யறது இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. வேலை இல்லாம கடுமையாக திண்டாடுறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. சொந்தக்காரங்க நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்றாங்க, அஞ்சு இன்டர்வியூ ஆறு இன்டர்வியூ வரை போகுது. குழந்தை சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு மனக்கவலைகள் இருந்துட்டே இருக்கு. என் பையன் நல்லா படிச்சு வெளியே வருவான் அப்படின்னு நினைச்சேன், இன்னைக்கு வந்து வேலைக்கு தொடர்ந்து அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வேலைக்கு செட்டில் ஆகிட்டா என்னோட குடும்பம் வந்து செட்டில் ஆயிடுவான். ஆனா அந்த வேலைக்காக கடுமையா போராடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, பக்கம் வரை போய் எங்களுக்கு வந்து தடுமாறிடுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் அது சனீஸ்வர பகவான் என்னதான் ராசியை பார்த்தாலும் அஞ்சாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி பலம் பெறுவதனால உங்களுக்குன்னு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, உங்களுக்கு பின்னாடி ரெண்டு கிரகங்கள் நிக்கிற மாதிரி நீங்க நினைச்சுக்கோங்க. அதனால வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய படிக்கல் இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏறக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். என்னதான் நெகட்டிவ் நிறைய இருந்தாலும் பாசிட்டிவ் உங்களுக்கும் தாங்குற மாதிரி அஞ்சாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதி பலம் பெறுவதனால நிச்சயமா நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவே உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்துல guru தசையோ இல்ல செவ்வாய் தசையோ நடக்கும்போது நிச்சயமா இதுக்கு உண்டான யோக பலன்களை எதிர்பார்க்கலாமா? கிரகம் பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா கோச்சாரம் தற்காலிகமானது. அப்ப தற்காலிகமான கொடுக்கக்கூடிய நேரத்தை நம்ம நிச்சயமா பயன்படுத்துவது மூலியமாக இது ஒரு வெற்றி படிக்கல்லாம் அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அமையும். இப்ப நீங்க கேட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.